ஐயா.
8 காடையா?
ஆமாம், 8 காடை. 8 காடை எம்பிட்டு வருது?
8 48 480.
8 6 48 480ங்கிறீங்க பொசுக்குன்னு.
அதெல்லாம் அந்த காலத்து வாய்ப்பாடு கணக்கு.
வால்பாறை காடையா?
வாய்ப்பாடு வாய்ப்பாடு.
ஓகே ஓகே, வால்பாறை காடைங்கிற மாதிரி கேட்டுச்சு.
பார்த்து கொடு.
காடை வளர்ப்பு கடையாங்க ஐயா? ஓகே. மலார்னு அடிச்சு விடுங்க பார்க்கலாம் கிரிச்சுன்னு. எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்காரு ஐயா, காடையை போடுறாரா இல்லை வேற ஏதாவது போடுறாரான்னு. ஆ.
காடையா இல்லை வேற என்ன?
ஆ ஆ, ஆ. பரவாயில்ல, எல்லாம் ஒரிஜினல் காடை தான் எல்லாம். Right, okay. ஐயாவை நம்பி நாங்கள் வந்து.
ஐயா வியாபாரம் ஐயா சொன்ன மாதிரி இருப்பாரு.
ஏ ஐயா பார்த்தாலே டீசெண்டாக தெரியுறாரா, நீட்டாக பண்ணி கொடுத்துருவாரா நமக்கு.
டீசெண்டாக தெரியுது ஐயா. ஐயா, சொல்லிட்டு போங்க ஐயா. எவ்வளவு சொல்ல முடியாது ஐயா.
ஐயா இது காடை தானா? ஐயோ, இது காடை தான்.
ஐயோ, இது காக்கா யாரு?
காக்கா காக்காயாட்டிருக்கு.
காக்கா. என்னங்க ஐயா கொண்டு போட்டீங்களே ஐயா.
நாங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்க வந்த காடையை கொண்டு புட்டிங்களே சுடு தண்ணியில் போட்டு.
அவ்வளோதான், இன்னொன்று இருக்கா?
இல்லை, அவ்வளோதான்.
ஓகே,
என்ன கையில் 6 தான் இருக்கு.
6 தான் இருக்குதா?
இங்க ஒன்று இருக்கு. ஏங்க ஐயா, நம்ம ஐயா அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
நீட்டா நீட்டாக அடிச்சுடுங்க ஐயா.
நீட்டா நீட்டா. ஐயா தண்ணி குடிக்கலாம்ல?
தண்ணி குடிக்க தான் வச்சிருக்காரு, மோந்து குடி.
நம்ம தண்ணி வேற தண்ணி, இது வேற தண்ணி.
ஐயா இது குருவி தானே?
சிக்கனா?
சிக்கனா? ஆடி ஆஃபர் 30 ரூபா, தீபாவளி போனஸ்.
ஆரி அப்புறம் வா தம்பி, இப்படி வா தம்பி. எந்த மாதிரி பீஸ் வேணும்? கிலோவா இல்லை கிராம்?
150 ரூபாய்.
150 ரூபாய்க்கா? இல்லை சூப்பராக இருக்கு.
தீபாவளி போனஸ் வந்து எப்படி தெரியுமா தம்பி?
எந்த தம்பி?
150 ரூபாய்க்கு 400 ரூபா கறி.
ஏதாவது வாங்கினா சரிவா.
150 ரூபாய்க்கு தானே?
ஒரு 80% எடுத்துக்க.
400 ரூபாய்க்கு ஐயா போட்டு விடுவார்.
நம்மளுக்கு 80% போட்டு.
400 ரூபா தம்பி, ஐயா ஏமாத்திர போகிறாங்க, போர்டில் இருக்கு பாரு.
ஏ
எல்லாம் தந்துண்ணா கறி கறி வேணுமா?
தம்பி, இது வா தம்பி.
அண்ணன் வந்துட்டார் பாரு.
தம்பி சொல்லு தம்பி. என்ன அவ்வளோ இருக்கு? 150.
முக்கால் கிலோ போடு.
பிரியாணி பீஸ்.
பிரியாணிக்கு கரெக்டாக வெட்டு வந்து.
ம். எதுக்கு அதை பூரா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிற?
ஐயா டிவியில் சன் டிவியில் வருது காலைல 6 மணிக்கு.
ஐயா இதெல்லாம் டிவியில் வருவீங்க நீங்கள்,
ம் ஆ ஏ டிவி
கேடிவியில் வரும். ஆமாம்,
நாங்கள் இப்போ டிவியே வச்சிருக்கே.
இல்லை இது செல்லே பார்த்துக்கலாம்.
ம்.
நல்லா அலசு,
ஜெட்டக்ஸ் டிவி பார்த்துருக்கீங்களா?
நல்லா அலசுனா ஜெலக்ஸ் டிவியில் இருக்கும். தண்ணி போட்டு கட்டுறான் பாரு ஐயா.
நீட்டாக நீட்டாக பண்ணி விடுங்க.
என்னங்க ஐயா அலசுனா 1/4 கிலோ தான் வர மாட்டேங்குது.
1/4 கிலோவா? 100 கிராம்டா. 8 காடை 800 கிராம்.
800, 8க்கு 8, 2 நேரம் 4, 1 கிலோ, 1 கிலோவுக்கு மேலே வரும்.
சரி மட்டன் வாங்கலையா தம்பி?
சரிங்க ஐயா.
ஏறா கஸ்டமர் ஏறா மட்டன் வாங்கலையா?
மட்டனா?
வாங்கலையா? மட்டன் சாப்பிடலையா? என்ன சொல்ல
டிஎம்பிஎல் ஸ்கூலா? அட நம்ம ஸ்கூலு.
நம்ம டிவி
தம்பி ஜம்முன்னு இருக்கான் பாரு, பத்துல மாதிரி.
ரெடி ஆகுங்க. 6 பேர் பிரியாணி ரெடி ஆயிருமா? கஸ்டமர் ப்ரோ
பண்ணிக்கலாம் ப்ரோ, நான் பண்ணித்தரேன், நான் பண்ணித்தரேன். என்ன சொல்ல போகிறாய் ஐயா? ஈரலெல்லாம் கழிச்சு விட்றாதீங்க.
ஈரலெல்லாம் அவ்வளோதான், அதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது.
சரி சரி, சொல்லியிருந்தா நாங்களாவது எடுத்து வாங்கிட்டு போய் நாங்களும் ஈரலெல்லாம் க்ளீன்
வரதா ஒரு ஏங்க
நீ என்ன எடுத்துகிட்டு போனா
பண்ணியிருப்போம்.
இல்லை இந்த போடவா
அதை கொண்டு அதை போய் அப்படியே கொண்டு போய் இதெல்லாம்.
ஐயாவுக்கு தான் முதல் காடை பிரியாணி. ஐயா ஒரு 6:30 இதே ஆயிரும், சாப்பிட்டு போவாங்க.
ம் ம்
காடை பிரியாணிங்க ஐயா.
ம்
ஒரு காடை சேர்த்து போடுவீங்கன்னா அவ்வளோதானா?
தீபாவளி போனஸ் 8க்கு 8, டபுள் அண்டி டபுள் அடி.
ஒரு காடை சேர்த்து வராதாம்மா?
அப்போ 2 காடை வரும்.
அப்போ பிரியாணியில் குறைச்சிடலாம்.
Right okay. செஞ்சு கொண்டாந்து ஐயாவுக்கு மறக்காமல் கொடுத்துட்டு போயிடலாம்.
ஐயா சாப்பிட மாட்டேன். ஐயா வந்து புரட்டாசி இல்லை சார்.
ம்.
என்ன ஐயா?
ஐப்பசிரா அது.
சரி விடு கார்த்திகை அவனே இப்போ ஓடிடுங்க. பேர்
நம்ம பேர் பழனிசாமி.
நம்ம பேர் பழனிசாமி.
எத்தனை வருஷங்க ஐயா ஆகுது கடை வச்சு?
கடையெல்லாம் 30 வருஷமாக இருக்குது தம்பி.
30 வருஷம் தான் கடை.
30 வருஷமாவா? நமக்கு தெரியாமையா?
ஆனால் காடை 30 வருஷமாக தான் இருக்கும்.
உங்களுக்கு தெரியாதா?
ஆ
டப்புன்னு அலசி விடு.
காடை பாருங்க ஒளிஞ்சிருக்கு, டப்பாக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
பர்றா போடா,
ஐயா ஒளிச்சு வச்சிருக்காரு டப்பாக்குள்ள காடையை.
பார்த்து போட்டுறியா புரட்டாசினால. ம் சிரிப்பை பாருங்க, ஜூம் பண்ணு.
ம்
புரட்டாசினாலே சொல்லி
சிரிப்பே சிரிப்பு தான் ஐயாவுக்கு.
ம்.
எவ்வளோ போட்டீங்க?
ஒரு கிலோ எவ்வளோ?
சரி வந்தால் கொடுத்துட்றா. போ போ. தீபாவளி போனஸ். ஆ போனஸ் இல்லை, 200 ரூவா வச்சுருக்கான் தம்பி
எல்லாம் வாங்கி தம்பி விட்டு கட்டிட்டு போய் ஏன் போயிட்டு பத்தமா தம்பி கொண்டு தம்பி.
போனஸ். பார்த்து போயிட்டு வா. டாட்டா பை பை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போ. ஆ
இதுதான் மெயின் சிக்கன் 65 ரெடி.
ஐயா இது காடை தானே?
இது கண்ணுக்குட்டியா ஐயா? பைத்தியக்காரங்க படுறா படம் பாரு ஐயா. அப்புறம்
சும்மாடா. இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் விழுந்ததடி.
தாத்தா தான்
இது புறா தானே?
குருவி தானே? 3.
இந்த வடிவேலு எண்ணெய் வாங்கின கதையாகி போச்சு.
ஆ அவ்வளோதாங்க ஐயா.
இது நல்லெண்ணெய் தானே,
எட்ரா இது கடலை தானே?
நல்லா.
இது கடலை எண்ணெய் தானே அப்படின்னு கதையாகி போச்சு. ம்.
ஒரு நீ வீடியோவில் வந்துடுவ பார்த்துக்கோட.
நாளைக்கு சன் நியூஸில் வரும் ஐயா, வருங்க ஐயா. சன் டிவி பார்ப்பீங்களா?
சன் டிவி இங்கே டிவி இல்லையே.
ஐயா கேடிவி வீட்டில்
கேடிவி
ஏன் வீட்டில் இருக்குது. அங்கே வீட்டில் ஆயா அவங்க எல்லாம் பார்ப்பாங்க.
கேடிவி போட்டு பாருங்க. சரி கேடிவி போட்டு பாருங்க.
ஏ டிவியில் என்னடா வருதுன்னு தெரியலையே.
6 மணிக்கு காலையில்.
அடா இந்த இது குடியரசு தின விழாவெல்லாம் வந்துச்சுன்னா, சுதந்திர தின விழா வந்தால் ஜெய் ஹிந்த் படம் போடுவானுங்க 40 வாட்டி ஒரு நாளைக்கு.
காலையில் ம்
அது மாதிரி இது கரிநாள் வரும். கரிநாள்னு வரும் பாருங்க, கல்யாணம் முடிஞ்சு.
இன்னொன்று உள்ள இருக்கு. ஆ இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று.
அப்போ அந்த கரிநாளுக்கு வரும்.
நான் எண்ணிட்டே தான் இருந்தேன். 3 6 7 8.
ஆ 7. இன்னொன்று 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 உள்ள இருக்கும் பாரு ஒன்று.
எப்படி
நீட்டாக அடிச்சு விடுங்க.
அப்புறம் இப்போ எப்படி கட் பண்ணுறது? எப்படி முழுசாக வேணுமா?
எப்பட்றா சிக்கனு
அருவாளில் கட்டையில் வச்சு அருவாளில் வெட்டுங்க.
இல்லைடா கிரேவிக்கா என்ன சொல்லிடு.
முழுசாக வேணுமா இல்லை
இல்லை இல்லைங்க ஐயா, நாளாக போட்டுருங்க.
ஒரு காடை நல்லா போடுங்க.
ஒரு காடையை மண்டையெல்லாம் வெட்டி எறிஞ்சிருங்க.
மண்டை வெட்டிடுறேன்.
மண்டை குழம்பு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை நல்லா இருக்காது. மண்டையும் காலையும் வெட்டி எறிஞ்சிருங்க ஐயா.
காலு மண்டை முழுசாக வெட்டா பாதியா
முழுசாக வெட்டிடுங்க. முழுசா முழுசா முழுசாக வெட்டுங்க.
பாதி பாதி பாதி.
முழுசாக வெட்டுங்க.
ஏன்டா
போதுமா?
யாரா திங்கிறா? ஆ போதும். அதை நாலாக போட்டு விடுங்க கிரிச்சுன்னு. நாலா. ஆ அப்படி ஒரு வெட்டு, அப்படி ஒரு வெட்டு.
இப்படி ஒரு வெட்டு?
ஆ
ஓகே.
ம்.
ஐயா அருமையாக வெட்டுறாரு.
இது
அது
இது ரெண்டா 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 அதே அது ரெண்டா.
இல்லை
ஆ அப்படி போடுங்க
ரெண்டா இல்லை நாலாக கூட வெட்டிடுங்க.
ஐயா. வெவ்வேறு மாதிரி வெட்டுங்க. அவர் ரெண்டு ரெண்டு.
தலையை தனியாக வெட்டிடுங்க. கழுத்தை.
ஓகே.
ஓகே, அது ஓகே. காலை வெட்டிக்கோங்க.
இதை எப்படியே வெட்டலாமா வேண்டாமா?
காலை வெட்டிக்கோங்க. வேகணும்ல அப்புறம்.
எதுக்கு?
காலை வெட்டிடுங்க காலை.
அது வேண்டாம். ஆ
காலத்தை வெட்டியாச்சே.
அப்போ அது கால் இல்லையா?
அங்கே வெட்டினீங்களா
இது ரெக்கை.
அது ரெக்கையா?
ஐயா? அங்கே வெட்டினீங்களா? அதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டிங்க.
ம் ம் இது அது வந்து ரெக்கை.
தலையை கூட வச்சுக்கோங்க.
இதுதான் கால்.
ஓ, இதுதான் காலா?
ஆமாம், இது அது
வீடியோ ப்ரோ.
எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது.
கால், அது கால், அது தலை.
இது தலை. ஆ,
ஆ,
அது வயிறு.
இது வந்து லெக் பீஸு.
ஆ,
லெக் பீஸா?
ஆமாம்.
சரிங்கய்யா.
இது வந்து நெஞ்சு.
இது வந்து கழுத்து. இது வந்து
இது காடை தானே?
இது நெஞ்சு பீஸ்.
இது காடை தானே?
எப்படியோ நீ என்னை போட்டு வாங்கிக்க.
ஐயா முடிச்சு விட்றாங்க. நீங்க தான் இல்லைங்க ஐயா, நீ வந்து சன் டிவியில் வரீங்க.
நான் முடிச்சு விட்றாங்க. ம்
நல்லா வெந்துக்கு ஏங்க ஐயா?
ம் நீ வேக வேக விட்டா வெந்துக்கு.
நல்லா வெந்துக்கு.
என்னென்னங்க ஐயா மிளகா பொடியில் என்னென்ன போடணும்?
அதுக்கு என்ன எப்படி ஃப்ரை பண்ணுறீங்களா?
ஃப்ரை தான் ஐயா.
ஆ, ஸ்ப்ரே அடிப்போம்ல இந்த பர்த்டே அன்னைக்கு, அந்த ஸ்ப்ரே
ம் ம் ம்
மேலே இப்போ வெள்ளை கலர் ஃப்ரை.
தான்.
ம் நல்லாம்மா.
ஏ, ப்ளூ கலர் ஸ்ப்ரேடா.
ம் இஞ்சி இஞ்சி பேஸ்ட்டு,
அவர் ஏமாத்துறியா நீ?
ஆ,
ஆ, இஞ்சி பேஸ்ட்டு,
அப்புறம் இது சிக்கன் மசாலா,
கோல்கேட்டா? கோல்கேட் பேஸ்ட்டு தானே?
க்ளோஸ்அப்பு
அதெல்லாம் போட்டு,
க்ளோஸ்அப் பேஸ்ட்டு போட்டு
பல்லு விளக்கணும்.
போட்டு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு எல்லாம் போட்டு
கோழிக்கு மாதிரி விளக்கி விடணும். கடுகு கருவேப்பிலை.
பேஸ்ட்டு போட்டு கோழிக்கு விளக்கணுமா?
நல்லா நல்லா சோறை வணக்கி விட்டு,
கோழி செத்து போச்சு எப்படி விளக்கும்? ஆ,
சோறை வணக்கணுமா?
ஆமாம், இல்லை நல்லா வணங்கட்டுன்னு வணங்கட்டுன்னு கறியை இதை எடுத்து போட்டு அப்படியே மசாலாவில் அப்படியே
சோறில் ஆக்கல, லேட்டாக ஆகாது. ம்,
எது இதுனா இந்த காக்காய் எல்லாமா?
வாட்டி தலைவா இதை பாதியை விட்டு தலையே.
தலையை அப்படியே முழுசாக வெட்டிடுங்க.
ஆ, அங்கே போடாத. நமக்கு இவ்வளோதான் தலை, குண்டு தலை தான்.
அப்புறம்
ஆ,
பெரட்டி விட்டு
பெரட்டி போட்டு அடிக்கணும்.
ஆளு பற்ற வைக்கவே இல்லை.
பெரட்டி விட்டு தண்ணி அடுப்பு முதல்ல பற்ற வை.
என்ன தலைவா வெறும் அடுப்பில் வேக வைக்கிற?
அப்புறம் நல்லா பெரட்டி விடு.
பெரட்டி விடணும். பெரட்டி பெரட்டி அடிக்கணும், புழுதி பார்க்காம.
ஆமாம்.
ஆ
அப்புறம் வேகிற அளவுக்கு தண்ணி விடணும்.
ஆ,
ம்
ஒரு சொம்பு
இந்த இந்த இதுக்கு அது என்ன, வீட்டுக்கு புது வீடு கட்டினா தண்ணி விடுவாங்கல்ல, அது மாதிரி.
ஆமாம்.
ஆ,
தலை பாதியாக போடு. ஆ, அங்கே விட்டு. ஓகே, நல்லா உள்ளே போட்டுரு.
ம்
தலைக்கு முடிக்கலாம் ஐயா காசு கழிச்சிட்டு தான் வாங்கிக்குவார்.
ஆ
தலை முடியல அவர் தானே வச்சுக்கிறாரு.
ஆமாம், தலை கழிச்சுக்க.
நான் நான் எப்போ அங்கே பிடிச்சேன்ல,
தலை நமக்கு வராது தலைவா. ஆ,
ஆ
அதோட முடிஞ்சு போச்சு கதை.
இப்போ தலை என்ன பண்ணுறது சாமிக்கா?
ஆ,
தலையெல்லாம் நீ வேணும்னா எடுத்துக்க, வேணாம்னா போட்டுக்க.
நீங்கள் எடுத்துக்கிங்க.
நம்ம டார்கெட்டு அங்கே பிடிச்சா தீர்ந்து எண்ணிக்கை.
சரி தலை, சரி காலையில் தலையை போட்டுருங்க உள்ள.
அதெல்லாம் வேணும்னா நீ எடுத்துக்க, வேணாம்னா விட்டுரு.
ஆ, கறி வேணாம்னா அப்படியே சொல்லவா? ஆ, பணம் எப்படி வரும்?
வேணாம்னா பணத்தை கொடுத்துரு. ஆ ஆமாம், பணம் இல்லாத வேலையாகுது.
கறி வந்தால் தான் வரும். ஏன்டா ரோலா இப்படி பண்ணிட்டேன் ஐயா?
ஐயா அருமையாக வெட்டுறாரு. ஏதாவது கிளாஸுக்கு இது போனீங்களா?
லாஸ்டா எல்லாம் அனுபவம் தான்.
ம், ஓகே.
நான் போட்டு கறி அங்கே கொண்டு போகிறா.
இது எறா ஜூம் பண்ணி எறா.
ஏன் நீட்டாக எடுத்தாச்சுடா பிரிச்சு. இது காடை தானான்னு தான் எனக்கு டவுட்டாக இருக்கு.
இது மாதிரி காடை இல்லை, குருவி.
ஐயா இது குருவி தானே?
வேற போய் போய் பர்றா போகிறான் பாரு ஐயா. கொஞ்ச நேரம் வருஷத்துக்கு போதும்.
இந்த ஓனர் வந்துட்டார்கள்.
அண்ணே.
இந்த குருவி தானேங்கிறாங்க,
அண்ணே வணக்கண்ணே. காடை குருவி தானேண்ணே இது?
காடை குருவி தானே?
காடையாங்கிறாங்க.
ஓகேண்ணே. அண்ணன் தான் ஓனர்.
ம். என்னை போட்டு ஓட்டம்.
அம்மா ஒரு வீடியோக்காவானே, ஒரு வீடியோக்காக.
ம்.
கேடிவியில் வருவார் கறி நாளப்ப.
இந்த கலைஞர் டிவியில் சமையல் சாயந்தரம் 6 மணி
ஆ கரெக்டாக பிடிச்சிட்டாரு.
ஆமாம், அதே தாங்க ஐயா.
6 மணிக்கு போடுறாங்கல்ல.
அதே தான் அதே தாங்க.
ம்
கறி நாள் அன்னைக்கு 24 24 ஹவர்ஸ் நம்ம சேனல் தான் ஓடும்.
ம் ம் அப்புறம் தீபாவளிக்கும் பிற்பாடு.
ஆமாம்
அதட்டு அதட்டு.
அண்ணே, தலையை கொஞ்சம் சேர்த்து வெட்டிடுங்கண்ணே.
இல்லை இல்லை, கரெக்டாக.
போண்டா போண்டா. ஓ, அதுக்கு மேலே எங்கே போயிட்டு?
ஏன்னா இது 1 கிலோ வருமானே 8 காடையும் சேர்த்து.
எட்டு கடையா?
ஆமாண்ணே.
ஆ
ஒரு
வெயிட்டு போட்டு பார்த்துடலாம் எத்தனை கிலோ வருதுன்னு.
இந்தா போடுறோம் அண்ணன் சொன்ன போட்டோம். ஒன்றுக்கு மேலே வரும் ப்ரோ.
ஒன்றுக்கு மேலே வரும்.
அது என்ன எங்கே?
நீங்கள் அப்புறம் எங்கே?
அழைச்சி அழைச்சிடு தலைவா, அழைச்சிடு தலைவா.
ம்.
கரெக்டாக 1 கிலோ.
100.
1 100.
ம், இந்த பக்கம் இடம் தான் நல்லா தெரியும்.
1 125.